இப்போ வந்து இந்த ஒரு 5-6 வருஷமா யார் கட்சி ஆரம்பித்தாலும் அதில் வந்து திமுகவுடைய பங்கு வந்து பலமாக இருக்கு.
எதிர்வரக்கூடிய விஜயை சேர்த்து சொல்றீங்களா இல்ல விஜயை தவிர்த்து?
எல்லாரையும் சேர்த்து தான் சொல்கிறேன். எனக்கு என்ன விஜய் அண்ணனா தம்பியால வந்து பங்காளியா பகையாளியா? அவங்களுடைய எதிர்ப்பு ஓட்டு வந்து கன்சால்டேட் ஆகி அப்படியே ADMK பக்கம் போயிடக்கூடாது.
பாசிச பாஜக உள்ள வராம தடுக்கிறதுக்கு ஒன்றா இணையணும் அப்படின்றதுக்கு அடிப்படையில் அவர் போய் அங்க
நீங்க தானே சார் நடவாடை விரிச்சு கூப்பிட்டு வரீங்க. நீ வந்து ஆட்சி உங்ககிட்ட தான் இருக்கு, உன்னுடைய கூட்டணி கட்சி இந்தி கூட்டணி தான் நீ இருக்க, சோனியா காந்தி தானே பெரிய தலைவர், கார்கே தானே பெரிய தலைவர், ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவர்ல, அவங்க 3 பேரையும் கூப்பிடல. நிலைமாறும் உலகில் நிலைக்கும் என்ற கனவில் வாழ் மனித ஜாதி வாழ்வதில்லை நீதிங்கிற மாதிரி திமுகவுடைய செயல்பாடுகளால் நீதி வாழாது, நிதி வாழும். ஆஸ் அ ஜேர்னலிஸ்ட் இத்தனை வருஷம் பார்த்ததில் சொல்றேன், அது எம்ஜிஆர் காலத்திலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பிஜேபி கூட இருந்தாலும் சிறுபான்மையினர் ஓட்டு போட போறதில்ல. அது நம்மளால் ஏற்றுக்க முடியுதோ முடியலையோ, இந்த தனிமரம் தோப்பாதுங்கிறத வந்து புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது தான் ஸ்டாலின் என்ன பண்றாரு, புலிக்கு பயந்தவன்லாம் என் மேலே வந்து படுத்துக்கங்கிறாரு. அவர் காட்டுற புலி வந்து பிஜேபி.
இல்லை ஒருவேளை பாஜகவோட கூட்டணி வராங்க அப்படின்னா இப்போ ஆல்ரெடி பாஜக என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்க எல்லாமே இங்க இந்த பக்கம் வர ஒத்துக்குவாங்களா?
சார், என் வீட்டில் நான் யாரை சேர்க்கறது யாரை வச்சுக்கிறது என்னுடைய சார். ஆகையால் இவங்களையெல்லாம் நம்பி வந்து இந்த அதிமுகங்கிற கட்சி இருக்காது, இருக்கவும் கூடாது. வர்ற வரைக்கும் வந்தா லாபம்.
அப்ப ஒரு பக்கம் இப்ப பாஜகவோட வளர்ச்சி அப்படின்றது தமிழ்நாட்டுல இருக்குல்ல சார். இப்ப குறிப்பா அவங்க வந்து அலைன்ஸ் வந்து இப்ப லாஸ்ட் இதுலேயே annamalai சொன்னாரு, பெரிய அளவுக்கான கூட்டணியை வந்து நாங்க கட்டமைச்சிருக்கோம், பாமக இருக்காங்க, டிடிவி தினகரன் வந்து எல்லாருமே இருக்காங்க அப்படின்றாங்கல்ல. இப்ப பிஜேபியோட வளர்ச்சி அப்படின்றது அண்ணா திமுக திமுக எதிர்ப்பு வாக்குகளை அவங்க அவங்க பக்கம் இழுக்கிறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க கூடாதா?
என்னுடைய புரிதலை வச்சு சொல்றேன். இந்த நாட்டில் வந்து எத்தனையோ பேர் கட்சி எம்ஜிஆருக்கு அப்புறம் எத்தனையோ பேர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, சினிமாவில் நடிச்செல்லாம் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ வந்து இந்த ஒரு 5-6 வருஷமா யார் கட்சி ஆரம்பித்தாலும் அதில் வந்து திமுகவுடைய பங்கு வந்து பலமாக இருக்கு.
எதிர்வரக்கூடிய விஜயை சேர்த்து சொல்றீங்களா இல்ல விஜயை தவிர்த்து?
எல்லாரையும் சேர்த்து தான் சொல்றேன். எனக்கு என்ன விஜய் அண்ணனா தம்பியால வந்து பங்காளியா பகையாளியா? எல்லாரையும் கமலஹாசன்ல இருந்து ஆரம்பிச்சு சீமான்ல இருந்து திமுகனுடைய பங்கு எப்படி இருக்குன்னு சொன்னா, அவங்களுடைய எதிர்ப்பு ஓட்டு வந்து கன்சால்டேட் ஆகி அப்படியே ADMK பக்கம் போயிடக்கூடாது,
பிரியணும். அந்த
பிரியணும். பிரியும் போது நமக்கு இருக்க இதே இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு 25 35 இந்த ரேஞ்சில் தான் இவங்க இன்டாக்டா இவங்க வச்சிருக்காங்க. ஜெனரல் பப்ளிக் ஓட்டு வந்து செதறிச்சுன்னு சொன்னா நாம ஜெயிச்சிடலாங்கிறது அவங்க கணக்கு.
அதுக்காக தான் அவங்க வந்து கமலஹாசனி அவங்க தான் உள்ள திணிச்சாங்க. கேட்டா இல்லை இல்லை என்னன்னு சொல்லுவாங்க. டார்ச் லைட்டை பிடிச்சிட்டு போனார், அது போனார், எல்லாம் போனாரு. 150 கோடி ரூபா பணத்துக்கு வந்து கட்சியை கொண்டு போய் வித்துட்டார்ல.
நம்மளுக்கு அது அதிகாரப்பூர்வமா தெரியல, அதை சொல்லணுமா அப்படின்றது.
இல்ல இல்ல, அதிகாரபூர்வமா தெரியாம இல்ல, வேற என்ன? நீ வந்து போன எலெக்ஷன் நின்னல, அதுக்கு முன்னாடி எம்பி எலெக்ஷன் நின்னல, இந்த எலெக்ஷன்ல வந்து ஏன் நிக்கல? எதுக்கு திமுக பிரச்சாரம் பண்ண போன? நீ தனி கட்சி தான் நடத்துற.
பாசிச பாஜக உள்ள வராம தடுக்கிறதுக்கு ஒன்றா இணையணும் அப்படின்றதுக்கு அடிப்படையில் அவர் போய் அங்க
பாசிச பாஜகவுடைய தலைவர் ராஜ்நாத் சிங் தானே இன்னைக்கு வராருங்க, தலைவர்களோட ஒருத்தர். பாசிச பாஜகவினுடைய தலைவர்களில் ஒருத்தரான ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து தானே கருணாநிதியினுடைய 100 ரூபா காயினை வெளியிடுறாரு. அப்ப பாசிச பாஜக உள்ள நுழையிலையா? நீங்க தானே சார் நடவாடை விரிச்சு கூட்டு வரீங்க. ஏன் சோனியா காந்தியை கூட்டு வந்து அந்த இது வந்து உங்களுடைய அரசு நிகழ்ச்சி, திமுக அரசு நிகழ்ச்சி, திமுக அரசு நிகழ்ச்சி. நீ பணம் கட்டியிருக்க, உனக்கு வந்து நாணயம் விட்டுறான் ரிசர்வ் பேங்க். நீங்க உங்க பேர்ல எனக்கு வந்து 50 வயசாகுது, 50 ரூபா நாணயம் வெளியிடுறான்னு சொல்லி பணத்தை கட்டினீங்கன்னா வெளியிட்டுருவான். இது ஒன்றும் பெரிய கம்பசூத்திரம் கிடையாது. உங்க பேர்ல வந்து ஸ்டாம்ப் விடணும்னு சொல்லி பணத்தை கட்டினீங்கன்னா போஸ்ட்ல வந்து ஸ்டாம்பை விட்டுருவான். வெளியிடுறது நாம. நீ வந்து ஆட்சி உங்ககிட்ட தான் இருக்கு, உன்னுடைய கூட்டணி கட்சி இந்தி கூட்டணி தான் நீ இருக்க. சோனியா காந்தி தானே பெரிய தலைவர், கார்கே தானே பெரிய தலைவர், ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவர்ல, அவங்க 3 பேரையும் கூப்பிடல. ஏன் கருணாநிதி இருக்கும்போது சோனியா காந்தியை வச்சு ஃபங்க்ஷன் நடத்தல, சேது சமுத்திர திட்டம் ப்ராஜெக்ட் நடத்தும் போது? ஆகையால நீங்க பயந்துரும் வந்துரும் வந்துரும் பூந்துரும் பூந்துரும் கேந்திரம் அதெல்லாம் சும்மா மிரட்டல். பிஜேபி தமிழ்நாட்டில் பூந்து 1998லயே பூந்துச்சு. எப்போ ஜெயலலிதா வந்து பிஜேபி கூட கூட்டணி வச்சாங்களோ வாஜ்பாய் கூட, அத்தனை பேரையும் கொண்டு வந்து தமிழ்நாடு மக்களுக்கு புல்லு பூண்டு கூட தெரியாதவங்களை அறிமுகப்படுத்திட்டாங்க. அன்னைக்கு ஜெயிக்க வச்சுட்டாங்க. அதை கருணாநிதி கண்டினியூ பண்ணி 99ல அவங்க கூட போனார்.
இல்ல சார், திமுக எதிர்ப்பு வாக்குகளை அவங்க வாங்குறாங்களான்னு நான் கேட்கிறேன்.
எதிர்ப்பு வாக்கு சார், அவங்க வந்து திமுக கிட்ட காசை வாங்கிட்டு திமுகவையே திட்டுறாங்க. ஏன் திட்டுறாங்கன்னா ஜெனரல் பப்ளிக் வந்து ஓட்டை வாங்குறாங்க.
பாஜகவை சொல்றீங்களா இல்ல யாரை சொல்றீங்க?
நான் பாஜகவை பத்தி பேசவே இல்லையே. ஆனா இப்ப பாஜகவும் அந்த லைன்ல தான் போகுது. திமுக எதிர்ப்பு ஓட்டை எப்படி சிதறடிக்குதுன்னு பாக்க அண்ணா திமுக கன்சால்டேட் ஆயிருக்கும். பாஜகவை பொறுத்த வரைக்கும் இங்க யாராவது ஒரு கட்சியை அழிச்சிட்டு அவன் வரணும்னு நினைக்கிறாங்க. தெரிஞ்சோ தெரியாமல ஒரு 2 எலெக்ஷனா டிஎம்கே வந்து ஸ்கோர் பண்ணிட்டு இருக்கு. இங்க வந்து தலைமை இல்லை, போக்குவரத்துலாம் சொல்லிட்டு இருக்கோம். ஈஸியா இந்த கட்சியை அழிச்சிடலான்னு சொல்லி ஒரு பிளான் பண்றாங்க. பிளான் பண்ணும்போது டிஎம்கேனுடைய எதிர்ப்பு ஓட்டு அதிமுக போயிடக்கூடாது, நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நாம வாங்குவோம்னு annamalai நினைக்கிறாப்புல. ஒன்றும் பெருசா வாங்கின மாதிரி தெரியல எனக்கு, அது வேற விஷயம். இந்த சீமான் கீமான் கமலஹாசன் இது மாதிரி ஆட்கள்லாம் இருக்காங்கல்ல, இவங்களை பணம் கொடுத்து ஆக்ட் பண்ண வைக்கிறாங்க டிஎம்கேல. நீ வாங்கிக்க, நீ 10 ஓட்டு வாங்க, நீ 15 ஓட்டு வாங்க, நீ 20 ஓட்டு வாங்குன்னு தானே தவிர இந்த 35 ஓட்டு வந்து ஏடிஎம்கேக்கு போய் விழுந்துடக்கூடாது.
இப்ப கூட்டணி மாறும்னு நினைக்கிறீங்களா 2026 பொறுத்த வரைக்கும்? திமுக ஓட இருக்கவங்க இந்த பக்கம் அதிமுக நோக்கி வருவாங்க அப்படின்னு நீங்க ஏதோ யூகிக்கிறீங்களா?
இப்போ இன்னைக்கு நடக்கிற ஃபங்க்ஷன், ராஜ்நாத் சிங் வராரு. இவங்க டிஎம்கே வந்து அவங்க பேர்ல இப்போ வந்து நம்ம சும்மா புத்தாம் போதிலேயோ போகிற வழியிலையோ சொல்றதில்ல, வழக்குகள் நிறைய இருக்கு எல்லார் பேர்லையும். திமுகவில் வந்து பெரிய ஆள்லேருந்து சின்ன ஆள் வரைக்கும் இருக்குது. நேரடியாக ஸ்டாலினை டச் பண்ணலையே தவிர ஈவன் உதயநிதி வரைக்கும் கேசஸ் இருக்குது. இந்த கேசஸ்லேருந்து வெளியே வரணும்னு சொன்னால் இன்னைக்கு இன்னொரு 5 வருஷத்துக்கு வந்து பிஜேபி தான் ஆட்சி. பிஜேபி கிட்ட சரண்டர் ஆகாமல் வர முடியாதுங்கிற எண்ணம் வந்து ஸ்டாலினுக்கு இருக்குது. நிலைமாறும் உலகில் நிலைக்கும் என்ற கனவில் வாழ் மனித ஜாதி வாழ்வதில்லை நீதிங்கிற மாதிரி திமுகவுடைய செயல்பாடுகளால் நீதி வாழாது, நிதி வாழும். அவங்கள பொறுத்த வரைக்கும் தப்பிச்சுக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க, எங்க வேணாலும் போய் சரண்டர் ஆவாங்க, அதுக்கு 1000 காரணத்தை சொல்லுவாங்க. கருணாநிதி பாணியில இவங்க போய் பிஜேபி கூட ஒட்டுனா இவங்க கூட இருக்கிறவங்கெல்லாம் அதிமுக பக்கம் வந்துருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நீங்க தான் சொல்லணும். 50 வருடம் உங்க
இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு நான் சொல்றேன். இப்ப நீங்க என்ன கேட்டீங்கன்னா,
எப்படி அவங்க ஒன்னா, இப்ப காங்கிரஸும் பாஜகவும் எப்படி ஒன்னா இணைவாங்க, ஒன்னா பயணிப்பாங்க? வாய்ப்பு இல்லையே.
ஏன் ஏற்கனவே பயணிச்சவங்க தானே.
இல்ல காங்கிரஸும் பாஜகவும் சொல்றேன்.
காங்கிரஸை விட்டுருங்க, நீங்க காங்கிரஸை வந்து ஒரு கணக்குலயே வைக்காதீங்க, காங்கிரஸை கணக்குல வைக்காதீங்க. மற்ற கட்சிகள் இருக்குல்ல, மதிமுக, விசிக, அந்தக்கா இந்தக்கான்னு ஒரு 5-6 கட்சி இருக்குல்ல, இவங்க வந்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? நாட்டில் பல பேர் வந்து வரலாறுகளை மறந்துடுறாங்க சார். 1998 பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வாஜ்பாய் கூட ஜெயலலிதா கூட்டு வைக்கிறாங்க. அந்த கூட்டு வைக்கும் போது கம்யூனிஸ்டுகள் இருந்தாங்க, மதிமுக இருந்தது, பாமக இருந்தது. இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க தெரியுங்களா உங்களுக்கு? எங்களுக்கும் அதிமுகவுக்கும் தான் கூட்டு, எங்களுக்கும் ஜெயலலிதா அம்மையார் கூட தான் கூட்டு, பிஜேபி கூட கூட்டு இல்லைன்னு சொல்லி தான் நின்னாங்க. திருநெல்வேலியில் தான் மாநாடு, ஜெயலலிதா நடத்தின மாநாடு. எல்லாரும் வரிசையா இதையே இந்த பாட்டே பாடினாங்க. ஒரே வருஷம் இந்த அம்மா வந்து அவங்க வந்து கேட்ட சில கோரிக்கைகள் நிறைவேறலைங்கிறதுக்கு ஆட்சியை கவுக்குறாங்க. திமுக மட்டும் போய் பிஜேபிக்கு முட்டு கொடுக்கல சார், அதிமுக கூட இருந்த அத்தனை பேரும் போய் முட்டு கொடுத்தாங்க 99ல. அப்ப யார் கூட கூட்டு? ஆகையால் இவங்களையெல்லாம் நம்பி வந்து இந்த அதிமுகங்கிற கட்சி இருக்காது, இருக்கவும் கூடாது.
ம் ம்
வர்ற வரைக்கும் வந்தா லாபம், வந்தா லாபம், வரலையேங்கிறதுக்காக கவலைப்படக்கூடாது. அதையும் மீறி எப்படி ஜெயிக்கிறதுங்கிறதுக்கு தான் வியூகம் வகுக்கணும். வகுக்கக்கூடிய திறமை வந்து திரு எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு.
ம் குறைச்சு மதிப்பிடாதீங்கன்றீங்க.
அவரை குறைச்சே மதிப்பிட முடியாது. எதுக்கு குறைச்சு மதிப்பிடுறீங்க? நீங்க முதலமைச்சர் 4 வருஷம் ஓட்டினார். இன்னைக்கு ஆட்சி கவுந்துரும், நாளைக்கு ஆட்சி கவுந்துரும், நாளைக்கு கவுந்துரும், 40 எம்எல்ஏ அங்ககிட்ட பேசி எல்லாம் சொன்னாங்கல்ல. கவர்மெண்ட்டை ஸ்டாண்ட் பண்ண வச்சார்ல.
இன்னைக்கு ஓபிஎஸ் கூட பிரச்சனை வந்தோடனே எல்லாம் போச்சு எல்லாம் போச்சு. நாங்கள் பார்ட்டியை வந்து ஸ்டிக் ஆன் பண்ண வச்சிருக்காருல்ல. சொன்னாங்க 2500 பொதுக்குழு உறுப்பினர்கள் தான் கட்சியானாங்க. அந்த 2500 பொதுக்குழு உறுப்பினர்கள் தான் 15 லட்சம் பேரை மதுரையில் கூட்டி காமிச்சான். 15 லட்சம் பேரை மதுரையில் கூட்டி காமிச்சான். இருக்கிற ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், மாவட்ட செயலாளர் அத்தனை பேரும் அவர் பின்னாடி தான் நிற்கிறாங்க. ஓபிஎஸ் பின்னாடி எத்தனை மாவட்ட செயலாளர் போயிருக்கான்? அது ஒரத்தநாடு வைத்திலிங்கம் எல்லாரும் அவங்க சொல்லுவாங்க, நாம சொல்ல தயாரால. அவரை பற்றி அவர் மந்திரியெல்லாம் இருந்திருக்காரு ஒரு சீசன்ல, அந்த மாட்டேன். அப்போவே என்ன சொல்லுவாங்கன்னா வைத்தறிச்சல் வைத்திலிங்கம்னு அவரை பற்றி பேசுவாங்க. அதிமுக காரனே, அவங்க ஊருக்காரங்களே பேசுவாங்க. அது மாதிரி அவர் ஒன்று, இந்த செய்யதுக்கான ஒன்று, இது மாதிரி ஒரு 2-3 பேர் தான் போனாங்களே தவிர நீங்கள் இருக்கக்கூடிய 70-75 மாவட்ட செயலாளரும் பின்னாடி தான் இருக்காங்க. அனைத்து ஒன்றிய செயலாளர்கள் பின்னாடி தான் இருக்காங்க. பொதுக்குழு உறுப்பினர்கள் பின்னாடி தான் இருக்காங்க. கட்சி உறுப்பினர் அடிப்படையிலையும் அந்த ஜெயலலிதா இருந்தபோது 1.5 கோடி இருந்து இப்போ அதை தாண்டி தானே இருக்கு. இப்போ என் வீட்டில் நான் மட்டும் இல்லை சார், என் வீட்டில் இருக்கிற என் பொண்ணு, ஒய்ஃபு இல்லை, அது மாதிரி அதிமுகங்கிறது எம்ஜிஆர் மறையும் போது 20 லட்சம், 17லேருந்து 20 லட்சம் கூட தான் உறுப்பினர்களை. நாள் போக போக, வருஷம் போக போக அந்த 17 லட்சம் 20 லட்சம் உறுப்பினர்களுடைய ஃபேமிலி அப்படியே மெம்பர்ஷிப் ஆகுது. அதனால தான் இந்த அளவுக்கு மெம்பர்ஷிப்பை காட்ட முடியுது. எம்ஜிஆருக்காக இந்த அதிமுகங்கிற கட்சியில சேர்ந்த யாரும் இன்னைக்கு வரைக்கும் அந்த அவங்க அவங்க குடும்பம் கட்சியில செயல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. நான் ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் அதிமுக அப்படின்ற முத்திரையை குத்துனவன் வந்து வெளியே போக மாட்டான். அவனுக்கு கட்சி ரீதியா ஆளை பிடிக்கல, ஏதோ அவன் ஊர்ல தப்பு நடக்குன்னு சொன்னா ஓட்டே போடாம இருப்பானே தவிர மாத்தி போட மாட்டான்.
இப்ப நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலிலேயே பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தாங்க அப்படின்னா நம்ம கூடுதலாக இடங்கள்ல அதிமுக ஜெயிச்சிருக்கும் அப்படின்றது ஒரு பார்வை இருக்கு. இப்ப மீண்டும் annamalai என்ன சொல்றாரு, கூட்டணி ஆட்சி தான் 2026ல அதிமுக எல்லாரும் மறந்துட்டு வரணும் அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் அதிமுக annamalai வந்து சொல்றாரு. அப்படின்றப்ப மீண்டும் அதிமுக பாஜக உறவுகள் மீண்டும் வந்து புதுப்பிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா?
இல்லை, இப்போ போன பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி கூட சேர்ந்திருந்தா அதிமுக அதிக இடங்கள்ல வென்று இருக்குமான்லாம் கேட்டா இல்லை இல்லை,
இல்ல ஈவன் தருமபுரியிலலாம் ஜெயிச்சிருக்கலாம்ல சார்? தருமபுரி இது மாதிரி ஒரு சில இடங்கள்லாம் ரொம்ப க்ளோஸ் ஃபைட் தானே இருந்துச்சு.
தருமபுரியில அதிமுக ஓட்டையும் அன்புமணி ராமதாஸ் ஒய்ஃப் வாங்கின ஓட்டையும் கூட்டுங்க, ஜெயிச்ச கேண்டிடேட்டோட மேலே போகுதா? கிருஷ்ணகிரியில கூட்டுங்க, கோபிநாத் ஜெயிச்ச கேண்டிடேட்டோட மேலே போகுதா? பல இடத்துல போகல. நீங்க நம்ம அந்த யார்ட் ஸ்டிக்கே போகக்கூடாது. சில தொகுதிகளில் நிச்சயமாக வந்து வெற்றி பெற்றிருப்பார்கள். இப்போ கோயம்புத்தூர் எடுத்துக்கிறீங்களா, அதிமுக பிஜேபி அலைன்ஸ் இருந்தால் annamalai ஜெயிச்சிருப்பாரு. இப்போ ஈரோடு, திருப்பூர், ஊட்டி, நாமக்கல், சேலம் நிச்சயமா ஜெயிச்சிருக்கோம்.
நயினார் ஜெயிச்சிருப்பாரு.
ஆனா பிஜேபி கூட கூட்டணியே ஏன் முறிச்சார் அப்படிங்கிறது எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. ரீசன் வந்து $1 மில்லியன் கொஸ்டின். கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு 10 சீட் 15 சீட் ஜெயிப்போம் அப்படின்ற நிலைமையில அந்த கூட்டணி வேணாம் அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம்? ஒரு காரணம் அவர் அதுக்கு அவரை பொறுத்த வரைக்கும் அது சரியான காரணமாக இருக்கலாம். அது தப்பாக போயிடுச்சுங்கிறது வேற விஷயம். அன்னைக்கு சூழ்நிலையில வந்து பிஜேபி வேணான்னு டிசைட் பண்ணது வந்து அவரை பொறுத்த வரைக்கும் சரியான காரணமாக இருக்கலாம். இன்னைக்கு அது வந்து தோத்துட்டோம், ஒரு இடம் கூட வரலன்னு அது தவறான கணக்கு. இது அது தவறான கணக்கா நல்ல கணக்காங்கிறது எதிர்காலம் தான் முடிவு பண்ணணும்.
ஆனா எஸ்பி வேலுமணியே பேட்டி கொடுத்தாரு, கூட்டணி வச்சிருந்தா அப்படின்னா ஒரு சில இடங்களை வெற்றி பெற்றிருக்கலாம் அப்படின்னு செய்திகள் வருது அப்படின்றத மாதிரி பேட்டி கொடுத்தாரு.
என்ன கொடுத்தாரு? வேலுமணி பேட்டின்னு எந்த பத்திரிகையிலையும் வரல. வேலுமணி பேட்டின்னு சொல்லி எந்த சேனல்லையும் கிளிப்பிங் வரல. வேலுமணி அப்படி சொல்லவும் இல்லை. ஆனா ஜெயிச்சிருக்கலாம், பிஜேபி ஒரு 3 சீட் ஜெயிச்சிருக்கலாம், அதிமுக ஒரு 7-8 சீட் ஜெயிச்சிருக்கலாம். இல்லை, ஆனா அதை சில நேரத்தில் சொல்லுவேன், இன்னைக்கு கிடைக்கிற கலாக்காவோட நாளைக்கு கிடைக்கிற பலாக்கா பெட்டர்னு கிராமத்துல சொல்லுவாங்கன்னு ஏற்கனவே சொன்னேன் பாருங்க. அது மாதிரி ஏதாவது காரணமா இருக்கலாம். ஆனா எனக்கு தெரிஞ்சு வெளிப்படையா 4 பேர் சொல்லும்போது பிஜேபி கூட இருக்கிறதால சிறுபான்மையினுடைய வாக்குகள் வராமல், தனிப்பட்ட முறையில் ஆஸ் அ ஜேர்னலிஸ்ட்டு இத்தனை வருஷம் பார்த்ததில் சொல்கிறேன், அது எம்ஜிஆர் காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பிஜேபி கூட இருந்தாலும் சிறுபான்மையினர் ஓட்டு போட போகிறதில்ல, பிஜேபியை விட்டு வெளியே வந்தாலும் சிறுபான்மையினர் நம்பி ஓட்டு போட போகிறதில்ல. 1 கோடி சொச்சம் ஓட்டு வாங்கியிருக்கோம் இல்லை, எல்லா பக்கமும் இஸ்லாமியர்கள் வந்து அதுக்காக ஓட்டு போட்டாங்களா?
வரலையே.
வரல. நீங்க திண்டுக்கல் தொகுதியில வந்து நெல்லை முபாரக்கருங்கிறவர் வந்து அலையன்ஸ் பார்ட்டி, அவர் ரெட்டலையிலேயே நிறுத்துறோம். அதிமுகவினுடைய வேரே வந்து வேரடி மண்ணே வந்து திண்டுக்கல் தான். அதுல திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பழனியில 1,28,000 முஸ்லிம்ஸ் இருக்காங்க. பழனிங்கிறது முருகன் கோவில். அந்த ஊர்ல 1,25,000 26,000 முஸ்லீம் இருக்காங்க. நெல்லை முபாரக்கு ஓட்டு போடலையே, கம்யூனிஸ்டுக்கு தானே போட்டாங்க டிஎம்கே அலையன்ஸ்ல. பிஜேபி நம்ம கூட இல்லை. இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஏதோ ஒரு காரணம் பிஜேபி வேணான்னு முடிவு பண்ணியாச்சு.
இல்ல 26ல அதே நிலைப்பாடு தொடருவாரா?
இல்லை, அதான் திரும்ப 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 சொல்றேன், தனிப்பட்ட முறையில் என்ன முடிவெடுப்பாங்கிறது என்னால் சொல்ல முடியாது, தொடர்வாரான்னு சொல்ல முடியாது. ஆனால் தொடர்ந்தால் பொதுவாக நல்லது. தொடர்ந்தால் ஏன்னா ஒரு பக்கம் வந்து 100 பேர் நிற்கிறான், நாம கௌரவர்கள் 5 பேர் நிற்கிறோம். கிருஷ்ண பரமாத்மா வந்து வழி நடத்தின தொட்டு 5 பேர் வந்து நம்ம பாண்டவர்கள் வந்து கௌரவர்களை இங்கே வந்து கிருஷ்ணனும் இல்லை, ராமனும் இல்லை, தனிமரமாக நிற்கிறோம். தனிமரம் தோப்பாகாது. அது நம்மளால் ஏற்றுக்க முடியுதோ முடியலையோ, இந்த தனிமரம் தோப்பாகாதுங்கிறத வந்து புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதோடு தான் ஸ்டாலின் என்ன பண்றாரு, புலிக்கு பயந்தவன்லாம் என் மேலே வந்து படுத்துக்கங்கிறாரு. அவர் காட்டுற புலி வந்து பிஜேபி. புலிக்கு பயந்தவன்லாம் என் மேலே வந்து படுத்துக்கங்கிறாரு. பட் இங்கே அப்படி இல்லை. இங்கே வந்து துணிஞ்சு சில முடிவுகள் எடுக்கிறாங்க. முடிவுகள் தவறாகும் போது மறுபரிசீலனை பண்ணணும். மறுபரிசீலனை பண்ணி அதுக்கேற்ற மாதிரி 2026 எலெக்ஷனை சந்திக்கக்கூடிய வல்லமையும் ஆற்றலும் திரு edappadi palanisamy அவர்களுக்கு உண்டுன்றதை நான் நம்புறேன்.
இல்லை ஒருவேளை பாஜகவோட கூட்டணி வராங்க அப்படின்னா இப்போ ஆல்ரெடி பாஜக என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்க எல்லாமே இங்கே இந்த பக்கம் வர ஒத்துக்குவாங்களா?
சார், இந்த பக்கம் அவங்கள சேர்க்கணும் சேர்க்கணும் சேர்க்கணும்னு சொன்னதால தான் சார் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்றேன். இந்த ஒரு ப்ரெஷரை ரொம்ப காலமா வந்து annamalai யும் இந்த துக்ளக் குருமூர்த்தியெல்லாம் சொன்னோடு தான் சார் பிரச்சனையே. நீங்க பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் என்ன பிரச்சனைங்கிறது வெளிப்படையா தெரியாது. நான் உணர்ந்த வரைக்கும் நாம வந்து டிசோன் பண்றோம். நான் உங்களை வந்து வெளியே போங்கிறேன். இந்த தம்பி வந்து இல்ல இல்ல அவரை சேரு அவரை சேரு அவரை சேருன்னா நான் இந்த தம்பியும் சேர்த்து வெளியே அனுப்பிச்சிட்டு போறேன். சார், என் வீட்டில் நான் யாரை சேர்க்கறது யாரை வச்சுக்கிறது என்னுடைய சார்.
ஒருவேளை ஓபிஎஸ் அவர்கள் எதுவுமே வேணாம், இந்த அதிமுகவே நம்ம வலுப்படுத்துவோம், அதிமுகவோட கூட்டணி அப்படின்னு பாஜக இறங்கி வந்தாங்க அப்படின்னா எடப்பாடி விசைவு தெரிவிப்பாரா?
நீங்க இந்த ஓபிஎஸ் தினகரன்
இல்லை இந்த ஃபேக்டரி நான் விட்டுறேன், இவங்க இல்லாம ஒரு மீண்டும் அவங்க வராங்க அப்படின்னா சேர்த்துக்குவாங்களான்னு கேட்கிறேன்.
நீங்க யார பிஜேபி
பிஜேபி அதிமுக மீண்டும் ஒன்றிணைவாங்களா?
ஒன்றிணையுமா இணையாதாங்கிறது வந்து காலம்தான் பதில் சொல்லும். 2000
ஆனா அப்படி இருந்தா நல்லதுன்றது உங்களுடைய பார்வை.
இருந்தா வந்து ஓட்டு சிதறாது. கமலஹாசன் அந்த பக்கம் சுத்துறான், சீமா இந்த பக்கம் சுத்துறான், இப்போ அடுத்து விஜய் சுத்த போறேன்னு சொல்றேன். இவங்க இருக்கும்போது நீங்க கன்சால்டேட் ஆகணும்ல. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பாராளுமன்ற எலெக்ஷன் வேற, சட்டசபை எலெக்ஷன் வேற. பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு இந்த கூட்டணி போக்குவரத்து கூட்டு கழித்தல் கணக்கெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும். அசம்பிளியை பொறுத்த வரைக்கும் சொல்றதால வந்து அது எம்ஜிஆர் அப்படின்லாம் சொல்லுவீங்க. எம்ஜிஆராக இருந்தாலும் ஜெயலலிதா இருந்தாலும் யாராக இருந்தாலும் மக்கள் வந்து சட்டசபைக்குன்னு ஒரு மாதிரி பார்க்குறாங்க, கூட்டணி கிட்டணிலாம் பார்க்கறது இந்த இதுக்குன்னு. நீங்கள் திமுகவினுடைய சகல விதமான தவறுகளையும் மக்கள் மத்தியில கொண்டு செல்லக்கூடிய வல்லமை வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய பேச்சாளர்களுக்கும் மற்றவங்களுக்கும் இருக்கு. ஆனால் போய் சேர்றதில்லை. தனித்து நின்றாலும் அதிமுக வெல்லும் அப்படிங்கிற நிலைமை வரணும்னு சொன்னா திமுக எதிர்ப்பு வாக்குகளும் ஜெனரல் பப்ளிக், திமுகவுக்கு எதிரான ஜெனரல் பப்ளிக்கும் அதிமுகவை பார்த்து ஓட்டு போடக்கூடிய சூழ்நிலை கள சூழ்நிலையை வந்து அந்த இயக்கம் உருவாக்கணும். அதற்கு வந்து அந்த இயக்கத்தினுடைய தலைவர்கள் பாடுபடணும்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. மீண்டும் அதிமுக எப்படி உயிர் தெழணும், எப்படி ஆட்சி கட்டல் அமர்றதுக்கான உங்களுடைய பார்வைகளையும் முன் வச்சிங்க. நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you.